Hi guys, welcome to our channel. Happy Mother's Day. Mother's Day செலப்ரேஷனுக்காக ஒரு 5 ஃப்ரெண்டு சேர்ந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மலேசியாவுக்கு போயிருந்தோம். மலேசியாவில் கொஞ்சம் போயிட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலான்னு போயிருந்தோம். நாங்கள் ஆட்டோ, தள்ளுவண்டி, மாட்டு வண்டி இதெல்லாம் வந்து அங்கே இருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சரி உள்ளே போய் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு போனோம். ரயில்வே பிரியாணியாங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க தவா பிரியாணின்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க. ப்ரானு, சிக்கனு, மட்டனு எல்லாம் தவாவில் அந்த டைமே நம்மளுக்கு உடனே நீங்கள் கேட்டு ரொம்ப நேரம் உட்கார வேண்டியதில்லை, உடனே டெலிவரி பண்ணிடுறாங்க. என்னென்னா ரயில்வே ஸ்டேஷனில் எப்படி என்னென்ன செட்டப் இருக்குமோ அதை அப்படியே உள்ளே வச்சுருக்காங்க. ட்ரெயின் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு பாருங்கள். உள்ளே வந்து ட்ரெயின்குள்ளே உட்காந்து நீங்கள் சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. நம்ம ஊர் வெரைட்டிஸ் மொத்தமும் அங்கே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா பன் பரோட்டா, தோசை கறி, மதுரை தோசை கறி, நிறைய வெரைட்டிஸ் எனக்கு சொல்ல தெரியல, அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்துச்சு. நாங்கள் வந்து தம் பிரியாணி சில ஐட்டம்ஸ் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணி நாங்கள் சாப்பிட்டோம். ப்ரைஸும் ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. காரைக்குடி சந்திப்பு, கரூர் சந்திப்புலாம் சொல்லி போட்டு ஜானி வாடி அந்த மாதிரிலாம் ஹிந்தியில் பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் உள்ள நிறைய நல்லா செட்டப் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உள்ளே வந்து நம்ம ஊர் ஆளுங்க எல்லாருமே வரவேற்கிறதுலேருந்து சரி, இலை போட்டு சாப்பாடு போடுறதுலேருந்து சரி, எல்லாம் செமையாக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் உட்காந்துருக்கோம் பாருங்கள். ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். நாங்கள் சாப்பிட போகும்போதே ஒரு 4:30 கைஸ். இதில் வந்து என்னென்னா நாங்கள் தம் பிரியாணியும் இன்னொன்று வந்து தவா பிரியாணியும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து பக்கெட்டில் வந்து மோர் குழம்பு போட்டு சாதம் போட்டு அது ஒரு வெரைட்டி கொடுக்குறாங்க. சாப்பாடெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. பன் பரோட்டாவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாங்கள் எல்லாம் கொஞ்சமாக வாங்கிட்டு ஷேர் பண்ணிக்கிட்டோம், எப்படி இருக்கும்னு எங்களுக்கு டேஸ்ட்டு தெரியாதனால. ஆனால் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. மலேசியாவுக்கு போகிறவங்க கண்டிப்பாக இந்த ரயில்வே பிரியாணியை போய் சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ப்ரான் வந்து ஃப்ரை தனியாக வாங்கியிருந்தோம், அதுவும் நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி மலேசியாவில் ஏதாவது ஒரு இடம் நீங்கள் சாப்பிட்றதுக்கோ டேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இடம் உங்களுக்கு எங்கேயாவது தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லோரும் ஷேர் பண்ணிவிட்டு நிறையா ஃபன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு எந்த குழந்தைங்களும் யாரையும் கூட்டிகிட்டு போகல, நாங்கள் மட்டும் தான் போயிருந்தோம். 5 பேர் மட்டும்தான் போயிட்டு ஒன் டேயில் அப்படியே சுற்றிட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நல்லா ஃபன்னாக இருந்தது, ஜாலியாக இருந்துச்சு. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்தோடனே அவங்க வந்து எங்களுக்கு ஃப்ரீ ஐஸ்கிரீம் வேறு கொடுத்தாங்க. எல்லா ஜூஸ் எல்லாமே ஃப்ரெஷ் ஜூஸு, ஜிகிருதண்டா எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கேஷ் கவுண்டர் நீங்கள் தான் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க எங்ககிட்ட. சரி ஓகேன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா டிக்கெட் கவுண்டர்னு போட்டு அதுக்கு மேலே கேஷ் கவுண்டர்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறம் கேஷ் கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்தால் அவங்க வந்து ஃப்ரீயாக ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிக்கிட்டு சாப்பிட்டுட்டு அந்த நாளை என்ஜாய்ஃபுல்லாக முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்தேன் கைஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மன்னை குடும்பம்க்கு ஒரு ஃபாலோவும் பண்ணிவிடுங்க. Thank you, bye.